நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக தற்பொழுது நடைபெறவுள்ள அந்த சனி பெயர்ச்சியினுடைய பொதுவான பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கும் ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியின் சார்பாக வருகின்ற இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் அன்று மாலை ஆறு மணி அளவில் சென்னை டி நகர் வாணிமஹால் மினி ஹாலில் ஒரு நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அடியேனுக்கு கிட்டி இருக்கிறது. சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி bharathi sridar மேடம் அவர்களும் சனி கிரகத்தை பற்றிய பொதுவான தகவல்களை பற்றி அடியேனும் உங்களோடு விவாதிக்க இருக்கிறோம். நேயர்கள் அனைவரும் நேரடியாக அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற வேண்டும். உங்கள் அனைவரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது எங்களுக்கு கிட்டி இருப்பதால் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நேரடியாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம்.
இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நாள் மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை ஆறு மணிக்கு. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
தற்பொழுது அதிகரித்து வரும் சாலை விபத்துகளை தடுக்க எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
பொதுவாக வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி வந்து எட்டாவது நாள் இல்லையா? சந்திரன் ஆஹ் வளர்பிறை அஷ்டமியும் இருக்கு, தேய்பிறை அஷ்டமியும் இருக்கு. ஸோ சூரியன்றிருந்து சந்திரனுக்கான அந்த இடைவெளி அது வந்து எப்படி அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு வந்து சூரியன் ராகுவோட இருக்கிறதும் சந்திரன் வந்து தனுசுல இருக்கிறாரு. இந்த ஏன்னா சந்திரன் எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல இருக்காருக்கு அந்த அஷ்டமி திதி அப்படிதான் ஒர்க் அவுட் ஆகும். அது நன்மையை தருதா தீமையை தருதா அப்படிங்கிறது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ இன்னைக்கு அவர் தனுசு ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த அஷ்டமி திதியில பொதுவாக நிறைய பேருக்கு மைண்ட் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். மைண்ட் ரொம்ப க கலங்கி போயிருக்கும், மனசு கலங்கி போகும், இல்லை தேவையில்லாத சண்டைகள்லாம் இருக்கும், விபத்துகள் எல்லாம் தேவையில்லாமல் நம்ம சில விபத்துகளை பார்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போ சமீப காலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டதும், இப்போ இந்த சூரியன் மாற்றம் இருக்கு இல்லையா, பங்குனி மாதத்தில் சூரியனினுடைய மாற்றம், இப்போ சனி பகவானும் மாறப்போறார். நிறைய பேருக்கு தேவையில்லாத ஆக்சிடென்ட்ஸ் நானே வந்து பார்த்துருக்கேன். ஸோ அவங்க எலும்பு ஃப்ராக்சர் ஆகிறதோ இல்லை உடம்புல இருந்து இரத்த காயங்கள் வருதோ, இந்த அஷ்டமி திதியில வந்து அது அதிகமாக இருக்கும். இந்த விபத்துகள் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கோ இல்லை பொதுவாக விபத்துகள் ஏற்படுவதற்கு என்ன கிரகம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான் தான். இந்த கேது, அதுவும் இப்போ புதன் வேற சனியோட இருக்காரு. ஸோ இந்த கேது பகவான் தான் நமக்கு இந்த விபத்துகளுக்கு உண்டான கிரகங்கள்னு சொல்றது. அது சனியினுடைய பார்வை, ராகு இதெல்லாமும் இருக்கு. ஸோ ஜென்ரலி இந்த தேய்பிறை அஷ்டமி, அதுவும் இந்த சந்திரன் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது எந்த ராசியில இருக்கு, எந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு. எப்பவுமே ஒரு தேய்பிறை அஷ்டமியில சந்திரன் எங்க இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த விதமான விபத்துகளோ இல்லை மனசஞ்சலங்களோ இல்லாமல் இருப்பதற்கு காலையில ஃபர்ஸ்ட் நீங்க லலிதா சகஸ்ரநாமம் படிங்க. அம்பாளை கெட்டியமா பிடிச்சிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த தேவத்தை பிடிக்குமோ, ஆஹ் ஏன்னா இதுல வந்து ஸ்ரீவித்யால இருக்கக்கூடிய சில உபாசனைகள், அந்த ஸ்ரீவித்யா உபாசகர்கிட்டெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சில ஸ்லோகங்கள், சில மந்திரங்கள்லாம் அவங்க வந்து சொல்லுவாங்க. அதனால லலிதா சகஸ்ரநாமம் அஷ்டமியில கார்த்தால நீங்க படிச்சாலே உங்களுக்கு எந்த விதமான மனசஞ்சலமோ இல்லை எந்த விதமான ஒரு அச்சமோ இருக்கவே இருக்காது. மற்ற நாள்ல நீங்க படிங்க, படிக்காம இருங்க. அஷ்டமி அன்னைக்கு கார்த்தால குளிச்சுட்டு ஒரு லலிதா சகஸ்ரநாமம் தெரியலையா உட்காந்து கேளுங்க, அது ஒன்றே நல்ல பரிகாரமாகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே நல்ல பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.